இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு பிப்ரவரி மாத பலனில் வந்து பார்த்தீங்கன்னா உங்கள் லைஃப்பில் நீங்கள் ரொம்ப நாளாக எதிர்பார்த்து காத்திருந்தீங்க பார்த்தீங்களா, இது கிடைச்சா போதும்பா என் லைஃப் மாறிடும் அப்படின்னு நினச்சிங்க பார்த்தீங்களா. அதன் சார்ந்த விஷயங்களையும் நம்ம வந்து என்ன பண்ணுறோம், கிரகங்கள் ரீதியாக எடுத்து உங்களுக்கு சொல்லியிருக்கேன். பொருளாதாரத்தில் நிறைய பிரச்சனைகளை நிறைய போராட்டங்கள் சந்திச்சுக்கிருக்கேன். என்னுடைய பொருளாதாரம் ஒரு வளம் அடையக்கூடிய அளவுக்கு எப்போ கிடைக்கும், இப்போ கிடைக்குமா அப்படிங்கிறதையும் உறுதியாக இந்த வீடியோ முழுமையாக பாருங்கள். கணவன் மனைவி ஒற்றுமை சம்மந்தப்பட்ட விஷயங்களை நிறைய பிரச்சனையை சந்திச்சுக்கிருக்கீங்க பார்த்தீங்களா. என்னுடைய பார்ட்னர் என்னை புரிஞ்சிக்கவே இல்லை, எப்போ தான் புரிஞ்சுக்கிடுவாங்க, இது நல் இந்த மாதமாச்சும் நடக்குமா அப்படின்னு எதிர்பார்க்கிங்க பார்த்தீங்களா. இவ்வளோ அத்தனை விஷயங்களையும் தெளிவாக சொல்லியிருக்கேன். ஸ்கிப் பண்ணாமல் வீடியோ முழுமையாக பாருங்கள். மாற்றங்களும் ஏற்றங்களும் நீங்கள் பார்க்கும் விதத்தை பொறுத்து இருக்குது. Kadavul Arul TV நேயர்கள் அனைவருக்கும் எனது இனிய வணக்கம். நான் உங்கள் டிஜே சுந்தரபாண்டி, சிவகாசியிலிருந்து. இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு பிப்ரவரி மாதத்தில் ஒன்றாம் தேதி முதல் இந்த பிப்ரவரி மாதம் இருபத்தெட்டாம் தேதி வரையும் உங்கள் லைஃப்பில் என்னென்ன மாற்றங்கள் ஏற்பட போகுது அப்படிங்கிறத ஃபஸ்ட்டு தெரிஞ்சுக்கிடுவோம். இந்த லைஃப்பில் மாற்றம் மாற்றங்குமே அது எதன் மூலமாக கணிக்கப்படுது அப்படின்னு சொல்லி எடுக்கும்போது பொதுவாகவே கோச்சார கிரகங்களை தான் நம்ம எடுக்கிறோம். இந்த கோச்சார கிரகங்களில் மாத கோள்களான மெயினான கிரகமான தலைமை கிரகமான சூரியனை அடிப்படையாக கொண்டு தான் என்ன பண்ணுறோம், நம்ம வந்து மாத பலன்கள் எடுக்கும். ஸோ அப்படி பார்க்கும்போது இந்த ஆங்கில மாதங்கள் அப்படின்னு நம்ம எடுத்துக்கிருக்கோம் பார்த்தீங்களா, ஜனவரி, பிப்ரவரி, மார்ச், ஏப்ரல் அப்படிலாம் எடுக்கும்போது இந்த சூரிய பகவான் வந்து பார்த்திங்கன்னா ஒரே ராசியில் இருக்க மாட்டார். இரண்டு ராசிக்கு என்ன பண்ணுவார், அவருடைய ட்ராவல் இருக்கும். அப்படியே இப்போ வந்து ஒன்றும் இல்லை, இப்போ ஸ்டார்டிங்கில் அவர் வந்து மகரத்தில் இருக்காருன்னு வச்சுக்கோங்களேன். அதுக்கடுத்து என்ன பண்ணுவார், டைரெக்டாக கும்பத்துக்கு போயிடுவார். ஸோ அப்போ சூரியனுடைய கதிர்வீச்சுகளுடைய செயல்பாடுகள் டிகிரி வைஸாக மாறும். மகரத்துக்கு கிடைக்க வேண்டியது அடுத்து கும்பத்துக்கு மாறுது. கும்பங்கும் போது மகரத்துக்கு ரெண்டாம் இடம் அப்படின்னு நம்ம எடுத்துக்கிறோம். ஸோ அப்போ பொதுவாகவே இந்த மாத பலன்களில் சூரியனை மையப்பகுதியாக வைத்து மற்ற ஏனைய கிரகங்கள் எந்தெந்த அமைப்பில் இருக்காங்க, ஸோ அவங்களுடைய உங்களுடைய செயல்பாடுகள் அவங்க கொடுக்குற ஒரு டிகிரி வைஸாக கொடுக்குற தன்மைகளை வச்சு தான் நம்ம என்ன பண்ணுறோம், இந்த மாத பலன்களை நம்ம துல்லியமாக ஒரு எந்தெந்த கிரகம் எந்தெந்த அமைப்பில் இருக்காங்க, ஸோ அதனுடைய செயல்பாடு எப்படி இருக்க போகுதுங்கிறத கணிச்சு குறிப்பிட்டிருக்கோம். இது வந்து பொது பலனே, இது வந்து பொது பலனே, உங்கள் சுய ஜாதகம் கிடையாது. ஸோ அதை வந்து நான் தெளிவாக சொல்லிக்கிறேன். ஏன்னா என்னென்னா இந்த பொது பலன் என்பது கிட்டத்தட்ட ஒரு ஒரு மகர ராசின்னு எடுத்துக்கோங்களேன். மகர ராசியில் கோடான கோடி அன்பர்கள் நம்ம வீடியோ பார்க்கலாம். ஆனால் அவங்கவுங்க பிறந்த டைம் வேறு, அவங்களுடைய வருடங்கள் வேறு, இதில் நிறைய மாற்றங்கள் இருக்குது, தசாபுத்தி இருக்குது. இதை மையமாக வைத்து தான் எழுபது சதவீதம் எடுக்க முடியும். ஓகேவா? வந்து இருபது டு முப்பது சதவீதம், அதாவது சாப்பிட வழியே இல்லை, பசி ரொம்ப அதிகமாக இருக்குது, என்ன பண்ணனே தெரியல, அப்படியே தலை சுற்று வந்துருச்சு, ஒரு அட்லீஸ்ட் ஒரு தண்ணி குடித்தா வச்சு தாகம் அடங்குப்பா, ஒரு டீ குடித்தா கொஞ்சம் ஸ்ட்ராங்காவேன் அப்போ நம்ம நினைக்கும் பார்த்தீங்களா? அந்த நினைவுகளையும் அந்த செயல்பாடுகளையும் கொடுக்கக்கூடிய அளவு தான் இந்த மாத கிரகங்கள் கொடுக்குது. அதை ஃபஸ்ட்டு தெரிஞ்சுக்கோங்க. பசிச்சாதான் எனக்கு பசி அடங்கும், அந்த ப பசிக்குரிய சாப்பாடை சாப்பிட்ட பிறகு தான் என் பசி அடங்கும்னு நினைக்கும் பார்த்தீங்களா? அது உங்கள் சுய ஜாதகம். இவ்வளோதான் டிஃப்ரென்ஸ். ஓகே, அப்போ நம்ம கோச்சார கிரகங்கள் ரீதியாக சொன்ன விஷயத்தில் உங்கள் லைஃப்பில் எதிர்பார்க்குற அத்தனை விஷயம் நடந்துரும் அப்படின்னு நினைக்கிறது என்னைய பொறுத்தவரை சரியல்ல. ஓகேவா? உங்களுடைய தாகத்தை தீர்க்கக்கூடிய ஒரு தண்ணியாக, உங்களுடைய ஒரு வலிமை இழந்த நிலையில் இருக்கவங்களுக்கு ஒரு வலிமையை கொடுக்கக்கூடிய செயல்பாடாக தான் இந்த கோச்சார கிரகங்கள் உறுதியாக இருக்கும். தாக்கமும் ஏற்றமும் மாற்றமும் இருபது டு முப்பது சதவீதம் தான் என்பதை நல் நம்மளுடைய நேர்கள் புரிஞ்சுக்கோங்க. ஸோ நம்ம ரெகுலராக ஃபாலோ பண்ணுறவங்களுக்கு இது ஏற்கனவே புரியும், நம்மகிட்ட ஜாதகம் பார்த்தா உங்களுக்கு தெரியும். புதுசாக வரவங்களுக்கு இதை சொல்கிறேன். வாங்க வீடியோ குள்ள. தனுசு ராசி அன்பர்களாகிய உங்களுக்கு இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு பிப்ரவரி மாதம் எப்படி இருக்க போகிறது? பல விஷயங்களை யோசித்து யோசித்து செய்யலாமா வேண்டாமா, செஞ்சால் என்ன பிரச்சனை வரும், செய்யாட்டி என்ன பிரச்சனை வரும், இவங்களுக்கு நம்ம உதவ போகிறோமே, உதவுனா என்ன விஷயம், அதனால் என்ன மாற்றம் வரும்னு நிறைய யோசித்து தான் பண்ணுறீங்க. ஆனால் உங்களுடைய யோசனை எண்பது சதவீதம் கடந்து போகும்போது யாரோ ஒருத்தவங்க அதை நூறு சதவீதமாக கைப்பற்றிக்கிறாங்க. ஸோ இதுதான் கடந்த காலமாக ஒரு ஒன்றை ரெண்டரை வருட காலமாக உங்களுக்கு லைஃப்பில் ஏற்படுகின்ற ஒரு அழுத்தம், பிரச்சனை. ஸோ இதெல்லாம் ஏன் ஏற்படுது அப்படின்னா, ஃபஸ்ட்டு விஷயம் கூடவே இருக்கிற அன்பு பாசமான உறவுகள் தான் உங்கள் லைஃப்பில் கொடுக்கக்கூடிய தாக்கமே. வெளியேருந்து எவனும் வரல, வெளியேருந்து யாருமே வரல, கூட இருக்கவன் தான் குழி பறிச்சிருக்கான். இதுதான் ரியாலிட்டி. ஸோ அப்போ ஒரு கிட்டத்தட்ட வந்து பார்த்திங்கன்னா இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு பிறக்கிறதுக்கு முன்னாடி புரட்டி போட்ட வாழ்க்கை உங்கள் லைஃப். பல பேருக்கு பாடம் சொல்லி கொடுத்த ஆசிரியராகிய உங்களுக்கே பலபடியும் பாடம் கற்றுக்கிற போகணுமா ஸ்கூலுக்கு அப்படிங்கிற மாதிரி உங்கள் லைஃப்பை என்ன பண்ணுறாங்க, அனுபவ பாடங்களை உங்களுக்கு கற்றுக் கொடுக்கக்கூடிய அளவுக்கு உங்கள்கிட்ட கற்றுக்குட்டியாக இருந்த கன்றுக்குட்டிகள் இப்போது உங்களுக்கு லாக் பண்ணுறாங்க.
அப்போ நீங்கள் உங்கள் லைஃப்பில் இந்த பிப்ரவரி மாதம் முதல் உங்களுடைய தொழில், உங்களுடைய வேலை சம்பந்தப்பட்ட விஷயங்களை வெற்றி பெற போகிறீங்க. முழு கவனம் செலுத்தினால் உங்களுடைய மதிப்பு மரியாதை அதிகப்படியாக ஒரு உயர்ந்த நிலைக்கு கொண்டு போகக்கூடிய அளவுக்கு உங்களுடைய செயல்பாடு இருக்க போகுது. உங்களுக்கு மதிப்பு மரியாதையும் உறுதியாக கிடைக்கும். ஏன்னா இவ்வளவு நாட்களாக உங்களை மதித்தவங்க இவ இப்போ வந்து என்ன பண்ணிட்டாங்க, கடந்த சில வருடங்களாக உங்களை போட்டு மிதிச்சிட்டாங்கன்னு தான் சொல்லணும். அப்போ இதிலலாம் நீங்கள் லாக் ஆனீங்கல்ல, அது என்ன சொல்லணும்னா ஒரு பழமொழி இருக்குது தெரியுமா, உங்களுக்கு எல்லாருக்குமே தெரிஞ்ச விஷயந்தான். தாய் பதினாறு பதினாறு அடி பாய்ஞ்சா குட்டி எத்தனை அடி பாயும்? டபுள் மடங்கு பாய முடியுமா? ஸோ அதே மாதிரி தான் இப்போல்லாம் எட்டு அடி பத்து அடிலாம் கிடையாது, பதினாறு அடி தான் டேரெக்டாக. ஸோ அப்போ நீங்கள் அதுக்கு மேலே உங்கள் உங்கள்கிட்ட கற்றுக்கிட்டவங்க என்ன பண்ணுறாங்க, உங்களை விட ரெண்டு மடங்கு எக்ஸ்ட்ரா வந்து உங்கள் முன்னாடி நின்று உங்களை சீன்றாங்க. ஸோ கவலைப்பட வேண்டாம். அதாவது கற்றுக் கொடுத்த குருவுக்குன்னு ஒரு அங்கீகாரம் இருக்கும். அதே மாதிரி தான் உங்கள் லைஃப்பில் இந்த மாதம் துவக்கம் முதல் உங்களை யாரெல்லாம் வஞ்சித்தார்களோ, யாரெல்லாம் கஷ்டப்படுத்துகிறாங்களோ அவங்களுக்கு சரியான பாடம் புகட்டக்கூடிய அளவுக்கு உங்களுடைய சூழ்நிலை மாறப்போகுது. இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு பிப்ரவரி மாதம் முதல் உங்களுக்கு பொருளாதாரத்தில் ஒரு ஏற்றம் உண்டு. அதே போல் ரொம்ப நாளாக எதிர்பார்த்த பதவி உயர்வு சம்பந்தப்பட்ட விஷயங்கள் உங்களுக்கு உறுதியாக கிடைக்கக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. அப்போ இந்த பிப்ரவரி மாதம் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் நம்மளுடைய தனுசு ராசி என்பவர்கள் எந்தெந்த விஷயங்களை கவனமாக இருக்கணும் அப்படின்னா, உணவு பழக்க வழக்கங்கள் விஷயங்களை ரொம்ப ரொம்ப கவனமாக இருக்கணும். நைட்டு ரொம்ப அன்நைட் சாப்பிட்றது, அதே போல் வந்து வேகமாக அதாவது சூடு அள்ளி உள்ளே போட்டு ஓடுறது, அதே போல் வந்து தேவையில்லாத உணவுகளை சாப்பிட்டு உடம்பை ஆரோக்கியத்தில் பிரச்சனையை கொண்டு வர்றது. ஸோ இதெல்லாம் வந்து என்ன பண்ணணும், தவிர்த்து கொள்வது ரொம்ப நல்லது. பொதுவாகவே நம்மளுடைய தனுசு ராசி அன்பர்கள் வந்து பார்த்திங்கன்னா, நீங்கள் இயற்கை உணவுகள் என்று சொல்லக்கூடிய காய்கறிகள் வந்து அதிகமாக எடுத்துக்கிறது உங்களுக்கு ரொம்ப ரொம்ப ஆரோக்கியத்தை கொடுக்கும். ஸோ மிகப்பெரிய மாற்றத்தை கொடுக்கும். நீங்கள் உணவு பழக்க வழக்கங்கள் விஷயங்களை கவனமாக இருந்தீங்கன்னா பாதிப்பு கிடையாது.
Kadavul Arul TV யை பார்த்தமைக்க நன்றிகள். மேலும் இது போன்ற தகவல்களை தெரிந்து கொள்ள Kadavul Arul TV யை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். மறக்காமல் பெல் ஐக்கானை கிளிக் செய்யுங்கள்.